மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கு இடையிலான 5 20 20 போட்டித் தொடர் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 4 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இந்திய அணி 4-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியிருந்தது. அதன் அடிப்படையில் ஐந்தாவது போட்டி நேற்றைய தினத்தில் கேரளா திருவனந்தபுரத்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இலங்கை மகளிர் அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய வீராங்கனைகள் நேற்றைய தினத்தில் சிறப்பாக துடுப்படுத்தாடி அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் இந்திய மகளிர் அணி சார்பாக ஷஃபாலி வர்மா மற்றும் 17 வயதே உடைய தமிழக வீராங்கனை கமலினி நேற்றைய தினத்தில் அறிமுகம் கண்டிருந்தார். ஷஃபாலி வர்மா 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க கமலினி 4 ஓட்டங்கள் 2 ஆட்டங்களாக 12 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். ஹர்லின் டியோல் 4 ஓட்டங்கள் 2 ஆட்டங்களாக 13 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்த போது இந்திய மகளிர் அணி 6.2 பந்து வீச்சு 41 ஓட்டங்களுக்கு முதல் 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. அதன் பின்னதாக அணியின் தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் ரிச்சா கோஷுக்கு இடையிலான ஒரு இணைப்பாட்டம் தொடர்ந்தது. இதில் 13 பந்துகளில் 23 ஓட்டங்கள் பெற்றிருந்த புள்ளியில் 4வது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரிச்சா கோஷ் 5 ஓட்டங்களோடும் ஆட்டமிழக்க தீப்தி சர்மா 7 ஓட்டங்கள். அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விட 10.4 ஓவர்களிலே 77 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்திருந்த இந்திய அணி ஒரு 120 ஓட்டங்களுக்குள் மடக்கி விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் ஆறாவது விக்கெட்டுக்காக ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் சகலத்துறை வீராங்கனை அமன்ஜோத் கவுர் இடையிலே ஒரு 37 பந்துகளில் 61 ஓட்டங்கள் இணைப்பாட்டமாக பெறப்பட்டது. இதில் அமன்ஜோத் கவுர் 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க ஹர்மன்பிரீத் கவுர் நேற்றைய தினத்தில் ஒரு சிறப்பான ஒரு பொறுப்பான ஆட்டத்தை இந்திய மகளிர் அணியின் தலைவி என்ற வகையில் வழங்கியிருந்தார். 43 பந்துகளிலே 4 ஓட்டங்கள் 9 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்க 17.4 பந்து வீச்சில் 7 விக்கெட்டுகளிலிருந்து 142 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தது. இந்திய மகளிர் அணி பொறுத்த 150 ஓட்டங்களை கடப்பார்களா என்ற ஒரு சந்தேகம் இருந்த வழக்கில் எட்டாவது விக்கெட்டுக்காக அருந்ததி ரெட்டி மற்றும் ஸ்னேகா ராணா ஒரு சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள். இறுதி நேரத்தில் 14 பந்துகள் எதிர்கொண்டு 33 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டது. இதில் ஸ்னேகா ராணா 8 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தார். அருந்ததி ரெட்டி நேற்றைய தினத்தில் இறுதி நேரத்தில் அதிரடி காட்டியிருந்தார். 11 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 4 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 27 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் இந்திய மகளிர் அணி பொறுத்தவரையில் 7 விக்கெட்டுகளை இழந்து நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 175 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள்.
இந்த சிறந்த இணைப்பாட்டம் என்பது ஒரு இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தது. இலங்கை பந்து வீச்சை பொறுத்தவரை ரஷ்மிகா செவந்தி மற்றும் ஷாமரி அத்தபத்து, கவிஷா தில்ஹாரி தலா 2 விக்கெட்டுகளையும் மதுஷானி தலா 1 விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக 176 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் இந்த போட்டியில் இலங்கை மகளிரின் வெற்றி பெற்று 4-1 அடிப்படையில் ஆறுதல் வெற்றி பெறுவார்கள் என்ற அடிப்படையில் ஆட்டங்கள் முடிந்த இந்த வழக்கில் இலங்கை துடுப்பாட்ட வீரர்களை இந்திய வீராங்கனை விட்டப்பாடில்லை. அந்த வகையில் அர்ஷானி பெரேரா 4 ஓட்டங்கள் 2, 4 ஓட்டங்கள் 8 இடங்களாகவும் 6 ஓட்டம் 3 இடங்களாக 42 பந்துகளில் அதிகப்படியாக 65 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்க இமேஷா துலானி 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 அடங்களாக 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த 2 வீராங்கனைகள் மாத்திரமே ஓரளவு ஓட்டங்களை அரைச்சதங்களை கடந்திருந்தார்கள். சாமரி அத்தபத்து அணியின் தலைவி 2 ஓட்டங்கள், நிலக்ஷிகா சில்வா 3, கவிஷா தில்ஹாரி 5, அர்ஷிதா சமரவிக்ரம 8 ஓட்டங்கள், கௌஷானி 1 ஓட்டம் என அடுத்தடுத்து ஆட்டம் இழக்க ரஷ்மிகா சேவந்தி இறுதி நேரத்தில் 8 பந்துகள் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 14 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் மால்கி மதாரா 5 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்தார். இதன் காரணமாக 20 ஓவர்களிலே மொத்தமாக 160 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தார்கள் 7 விக்கெட்டுகளை இழந்து. ஆகவே இந்த போட்டியிலும் இந்திய மகளிர் அணி 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த தொடரை அபார வெற்றியுடன் 5-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றிருக்கிறது. 20 போட்டிகளிலே மகளிருக்கான போட்டிகளிலே அதிகப்படியான வெற்றிகளை பதிவு செய்த ஒரு அணிக்கு எதிராக பதிவு செய்த ஒரு 4வது அணியாக இந்திய அணி நேற்றைய தினத்தில் சாதனை படைத்திருக்கிறது. இலங்கை அணிக்கு எதிராக, இலங்கை மகளிர் அணிக்கு எதிராக 25 போட்டிகளில் வெற்றி பெற்றதை இப்போ 4வது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான போட்டித் தொடரிலே ஆஸ்திரேலியா மகளிர் அணி 33 போட்டிகளில் நியூசிலாந்தை வீழ்த்தியதே சாதனையாக இருக்கிறது. இந்திய பந்து வீச்சாளர் பொறுத்து தீப்தி சர்மா, அருந்ததி ரெட்டி மற்றும் ஸ்னேகா ராணா, வைஷ்ணவி சர்மா மற்றும் ஸ்ரீசரணி, அமன்ஜோத் கவுர் அனைத்து வீராங்கனைகளும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐந்தாவது போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்த ஆடி 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த அணியின் தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் நேற்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் 12 முறை ஆட்ட நாயகி விருதினை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக மித்தாலி ராஜும் 12 தடவைகள் இந்த ஆட்ட நாயகி விருது பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த சாதனையை சமநிலைப்படுத்தியிருக்கிறார் ஹர்மன்பிரீத் கவுர். இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு போட்டி இந்த தொடரின் சிறந்த ஆட்ட நாயகிக்கான விருது வீராங்கனையாக ஷபாலி வர்மா தெரிவாயிருக்கிறார் குறிப்பிடத்தக்கது. இந்த 5 போட்டிகளில் 50 ஓட்டங்கள் 3 தடவைகள் பெற்றிருக்கிறார். அதன் காரணமாக நேற்றைய போட்டியை பொறுத்தவரையில் இந்த போட்டிக்கான சிறந்த தொடரின் சிறந்த வீராங்கனைக்கான விருதையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இவர் 3 தடவைகள் இந்த விருதினை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக ஹர்மன்பிரீத்கவுர், தீப்தி சர்மா, மித்தாலி ராஜ் தலா 3 தடவைகள் இந்த தொடரின் ஆட்ட நாயக்கான விருதை பெற்றிருக்கிறார். ஆகவே சமநிலைப்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.